வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் சேஞ்சுங்கிறது ரொம்ப பர்மனண்ட்டு. நீங்கள் ஒன்லி திங் மாற்ற முடியாது வாழ்க்கையிலன்னா சேஞ்சை மட்டும்தான் மாற்ற முடியாது. மற்றபடி எதை வேணால் மாற்றலாம். சேஞ்சுங்கிறது கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஹியூமன் பீயிங்கோ சேஞ்சுக்கு அகேன்ஸ்டாக எப்போதுமே இருப்பான். இந்த சேஞ்சுங்கிறது மனுஷனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது புதுசாக வந்தால் அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், அதுக்கு அகேன்ஸ்டாக நம்ம ரெசிஸ்ட் பண்ணுவோம், போராடுவோம், அது தேவையில்லைன்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் நம்ம வந்து சேஞ்சை இன்னெவிட்டபிள், சேஞ்சை நம்ம ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு எல்லாமே போயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சின்னு ஒன்று இருக்கும். அந்த கம்பளி பூச்சி கக்கூனுக்குள்ளே போய் ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸில் அது பட்டாம்பூச்சியாக வெளில வரும். இந்த பட்டாம்பூச்சிங்கிறதுக்கு தனியாக ஒரு திருச்சி பக்கத்தில் பட்டர்ஃப்ளை பார்க்னே ஒன்று இருக்குது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பட்டாம்பூச்சி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், விதவிதமான கலரில் இருக்கும், நிறைய பிடிச்சி நிறைய ஸ்டோர்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் கலெக்ஷன் கூட பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பிரைட் கலர்ஸில் இருக்கிறது ரொம்ப நாள் இருக்காது. பட் அது எப்படி ஒரு கம்பளி பூச்சிங்கிறது எப்படி ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுறதுங்கிறது ஒரு ப்ராசஸில் போகுது, சேஞ்ச் ஆகுது, கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகுது. பட்டாம்பூச்சிக்கும் கம்பளி பூச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. சில்க் வேர்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சில்க் வேர்ம்ஸை தான் நம்ம கொதிக்க வச்சு கொன்று கொடூரமாக கொன்று நம்ம பட்டுங்கிறத பண்ணுறோம், நெய்யறோம், பட்டு துணியெல்லாம் போடுறோம். ஸோ நேச்சர்லேயே இந்த சேஞ்சுங்கிறது இருக்குது. பட் மனுஷனோட டைம்லேயும் இந்த டைம் ஃப்ரேம் ரொம்ப குறைஞ்சினே போயிடும். இந்த டைம் ஃப்ரேம் குறையிறது எப்படின்னு நம்மளுக்கு தெரியும்னா, முன்னெல்லாம் டெஸ்ட் மேட்ச்னா அஞ்சு நாள், அதுதான் சீரியஸ் மேட்ச்சு. நீங்கள் எயிட்டிஸில் நடந்த மேட்செல்லாம் இந்தியாவில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம்லாம் ஃபுல்லாக இருக்கும். மெட்ராஸில் பொங்கலில் டெஸ்ட் மேட்ச் நடக்கிறதுங்கிறது ஒரு ட்ரெடிஷன். இப்போ கடைசியாக எப்போ பொங்கல் டெஸ்ட் மேட்ச் நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. பட் இந்த பொங்கல் டெஸ்ட்டுங்கிறது ஒரு பெரிய ட்ரெடிஷன் நடக்கும். அதுக்கு நடுவில் மூணு நாளைக்கு நடுவில் ஒரு ரெஸ்ட் டே வேறு இருக்கும். ஸோ ஆறு நாள் நடக்கும் மேட்ச்சு. இப்போ டெஸ்ட் மேட்செல்லாம் ரொம்ப கம்மி. டெஸ்ட் மேட்சுக்கும் கூட்டம் வர்றது கிடையாது. மற்றபடி நடுவில் ஒன் டேன்னு ஒன்று வந்தது. ஒன் டேங்கிறதே எல்லாம் ஷார்ட் அண்டு ஃபார்மேட்னாங்க. அந்த பியூரிஸ்ட்டுக்கெல்லாம் பிடிக்காது. ரெண்டு டீம் ஐம்பது ஐம்பது ஓவர் ஆடி கார்த்தால ஒம்பதரை மணிக்கு மேட்ச் ஆரம்பித்தா ஈவினிங் அஞ்சரை மணிக்கு முடிஞ்சிடும். இது மாதிரி டே மேட்ச் வச்சா கூட்டம் வர மாட்டேங்குது, மக்கள்லாம் பிஸி ஆகிட்டாங்கன்னு ஒயிட் பால் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா இருட்டில் சேப்பு கிரிக்கெட் பாலில் ஆட முடியாது. ஸோ ஒயிட் பால் கிரிக்கெட்னு ஒன்று ஆச்சு.
அப்போனா மூணு மணிக்கு மேட்ச் ஆரம்பிப்பான், நைட்டு பதினொன்றரை மணி மட்டும் முடியும். அப்போ கூட அட்டென்ஷன் ஸ்பேனை பிடிச்சி வைக்க முடியலன்னு இப்போ டி டுவெண்ட்டின்னு கொண்டு வந்துட்டோம். மூன்று ஹவர்லேயே நாலு ஹவரில் மேட்ச் முடிஞ்சிடும். முதல் டீம் இருபது ஓவர் ஆடும், ரெண்டாவது டீம் இருபது ஓவர் ஆடும், நடுவில் பத்து நிமிஷம் கேப்பு, மேட்ச் முடிஞ்சிடும். அதில் டை ஆச்சுன்னா சூப்பர் ஓவர், இன்னும் அந்த சூப்பர் ஓவர்லேயும் டை வந்துருச்சுன்னா இன்னொரு சூப்பர் ஓவர். ஸோ நம்ம அட்டென்ஷன் ஸ்பேனை குறைச்சிக்கிட்டே இருக்கோம். இங்கிலாந்தில் அந்த டி டுவெண்ட்டியும் காலி பண்ணிட்டான். இப்போ ஹண்ட்ரட் அப்படின்னு வந்துட்டான். ரெண்டு சைடும் நூறு நூறு பால் தான் ஆடும். என்ன மாதிரி பியூரிஸ்ட்டு தான் இப்போ வந்து ரொம்ப இதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஏன்னா கிரிக்கெட்டுங்கிறது ஒரு ஆர்ட் ஃபார்மு, நம்ம அஞ்சு நாளில் தான் பார்க்கணுன்னு. பட் என் டைம் முடிஞ்சுது, சேஞ்ச் டைம் மாறிடுச்சு. I have to accept இன்றைக்கி டி டுவெண்ட்டி தான் பணத்தை கேமுக்குள்ளே கொண்டு வருது. மக்களுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் கம்மியாயிடுச்சு. சினிமாலேயும் உங்களுக்கு அது தெரியும். முன்னெல்லாம் மூணு ஹவர் சினிமா எல்லாராலையும் பார்க்க முடியும். இப்போ இந்த இன்டர்நெட்டு உங்கள் டைமில் நீங்கள் ஓடிடியில் பார்க்குறதுனால சினிமாவை ஃபுல்லாக பார்க்குறது கூட நம்மளால் முடியறதில்ல. ஆனால் இதெல்லாம் நான் எக்ஸாம்பிள் சொன்னது நல்லா இருந்தாலும் வாழ்க்கைங்கிறது டெஸ்ட் மேட்ச்சு. ஏன்னா நம்ம வாழற நம்பர் ஆஃப் இயர்ஸு ஏறிட்டே போகுது. இந்தியா சுதந்திரம் வாங்குறச்ச ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி முப்பத்தி ரெண்டு. ஒரு ஆவரேஜ் இந்தியன் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருப்பான்னு நினைக்க முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் இன்றைக்கி எழுபதுக்கு வந்துடுச்சு. இந்த middle class, upper middle class proper access to health வச்சுருக்கிறவன் எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறான். அமெரிக்காவில் என்ன ஆயிடுச்சு, இது மாதிரி எண்பது வயசுக்கிட்ட போன லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ட்ரக்கு அது மாதிரி சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ்லாம் மக்கள் பண்ணுறதுனால ஐம்பதுகள்லேயே செத்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் ஜப்பான்லாம் எண்பதுக்கு போயிடுச்சு. ஸோ உங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் குறைஞ்சு மற்றதெல்லாம் ஷார்டன் ஆகிட்டே போகுது. ஆனால் வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு லென்த்தன் ஆகிட்டே போகுது. அதனால் நீங்கள் இந்த சேஞ்சுக்கு கான்ட்ராவாக உங்களால் டைமை வந்து கண்ட்ரோலில் வைக்கிறது வேணும். அதனால இதுக்கு ஸ்டாய்சிசம்ங்கிறது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். என்னென்னா எது உன் கண்ட்ரோலில் இருக்குது, எது உன் கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியணும். எது உங்கள் கண்ட்ரோலில் இல்லையோ அதை பற்றி கவலையே படக்கூடாது. எது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறது, morning வந்து சூரிய உதயம் ஆனோடனே எழுந்துக்கிறது. இதுக்கு விராட் கோலியோட கோச் ஒன்று சொல்லுவான், ஒரு பத்து நாளைக்கு பத்து இருபதுக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டீங்கன்னா பதினொன்றாம் நாள்லேருந்து பத்து இருபதுக்கு தூக்கம் வந்துடும். தூக்கம் வரலன்னு லைட்டை திறந்து வச்சுக்கிட்டு ஏதாவது கம்ப்யூட்டர் ஃபோனை நோண்டிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக தூக்கம் வராது.
அதனால் கரெக்டாக நேச்சர் என்ன சொல்லுதுன்னா, முன்னால் அந்த காலத்தில் ஆறு மணிக்கே வெளிச்சம் போயிடும். ஏதாவது நீங்கள் ஹரிக்கன் லேம்ப் மாதிரி எண்ணெயை வச்சு கொஞ்சம் ஏற்றிக்கலாம். அதே நூற்றி ஐம்பது வருஷம்தான். அதுக்கு முன்னாடி ஆறு மணிக்கு முன்னாடி எவனுக்கும் கண்ணே தெரியாது. நெருப்பு ஏற்றினா கண்ட்ரோலை விட்டு போய் நெருப்பே ஆளை அடிச்சிடும். ஸோ ஆறரை மணிக்கு மேலே எல்லோரும் தூங்கிடுவோம். கார்த்தால மூணு மூன்றரைக்கு தான் எழுந்துப்பாங்க. வெளிச்சம் வரத்துக்கு ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளிச்சம் ஃபுல்லாக வேலை செய்வாங்க. திரும்பி ஆறு மணிக்கு கதையை மூடிடும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் நேச்சர் நம்மளுக்கு செட் பண்ண சைக்கிள். அதனால் காலங்கார்த்தால எழுந்து வேலை செய்யறதுங்கிறது ரொம்ப முக்கியம். பர்ஃபெக்ஷனுங்கிறது நான் சொன்ன மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்ன மாதிரி வேஸ்ட் ஆஃப் டைம். பட் உங்களால் என்ன பண்ண முடியும்னா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியும். More and more you practice, the better and better you will get. இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எதை ப்ராக்டிஸ் பண்ணுறது? உங்களுக்கு எது வேணுமோ, எது பிடிச்சிருக்கோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஒரு நாளைக்கு கார்த்தால எழுந்த உடனே அன்றைக்கி பண்ண வேண்டிய வேலையில் டஃபஸ்ட்டு வேலையை நீங்கள் பண்ணிடணும். எது பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, பண்ணுறதுக்கு உங்களுக்கு எது ரொம்ப டிஃபிகல்ட்டோ அந்த வேலையை முதல்ல முடிச்சிருங்க. ரெண்டாவது, எது உங்களை கண்ட்ரோலில் இல்லையோ அதில் டைமே வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தில் டைம் வேஸ்ட் பண்ணுறது முட்டாள்தனம். அவுட்கம்ங்கிறது உங்கள் கண்ட்ரோலில் இல்லை, ப்ராசஸ்னு உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் ruthlessly don't spend your time on things that you don't matter. எது இருக்கிறதுலே மோஸ்ட் டிஃபிகல்ட் திங்லேருந்து ஈஸியஸ்ட் திங் வரைக்கும் வந்தீங்கன்னா டே சூப்பராக போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியஸ்ட் திங்கை ஃபஸ்ட் பண்ணிவிட்டு மோஸ்ட் டிஃபிகல்ட் திங்கை கடைசியில் வச்சுப்போம். எப்போதுமே நீங்கள் வந்து எது அன்கம்ஃபர்டபுளோ அதை பண்ணுங்க, எது கம்ஃபர்டபுளோ அதை கடைசியில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன்.
எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.